இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்திய தலைநகர் டெல்லியில் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்தே இந்தியாவின் பிம்பத்தை மேம்படுத்துகிறோம் என்ற பெயரில் டெல்லியில் முறைசாரா குடியிருப்புகளில் வசித்த பலர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். அப்படி டெல்லி புறநகருக்கு இருபதாயிரம் குடும்பங்கள் மாற்றப்பட்டன. ஜரீனாவின் குடும்பமும் அதில் ஒன்று. அந்த காலகட்டத்தில் sawda ghevra colony பகுதி தரிசு நிலமாக கிடந்தது.
हम जब यहाँ आए थे पहले तो यहाँ
முதலில் நாங்கள் இங்கு குடிபெயர்ந்த போது இது காலி இடமாக இருந்தது. கரடுமுரடான பகுதியாக புற்கள் உயரமாக வளர்ந்திருந்தன. பூச்சி புழுக்கள் இருந்த இந்த இடத்தில் நடப்பதற்கே அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். மூன்று பிளாக்குகளுக்கு ஒரு கழிவறை கட்டப்பட்டது. ஆனால் அதிலும் பிரச்சனைகள் இருந்தன.
वहाँ भी दिक्कतें होती थी, कभी रात में मतलब जाना पड़ जाए तो शौचालयों में ताले लगे रहते थे।
இரவு நேரத்தில் கழிவறைகளை பயன்படுத்த முடியாது.
दिन में भी जाते थे तो कई बार ऐसा होता था भीड़ होती थी तो लाइन में लगना पड़ता था, फिर पैसे भी देने पड़ते थे दो रुपये चार रुपये, और सबसे ज़्यादा वहाँ गंदगी बहुत रहती थी।
அவை பூட்டி கிடக்கும். பகல் நேரத்தில் போனால் கூட்டமாக இருக்கும். வரிசையில் காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு முறை கழிவறை பயன்படுத்தும் போதும் இரண்டு முதல் நான்கு ரூபாய் வரை கொடுக்க வேண்டியிருக்கும். கழிவறை அவ்வளவு அழுக்காக இருக்கும்.
அப்போதுதான் Zarina இந்த பிரச்சனையை தன் கைகளில் எடுத்துக்கொண்டார். அந்த பகுதியில் கழிவறைகளை கட்டுவதற்கான முன்னெடுப்பை அவரே தொடங்கியிருக்கிறார். அவரின் முன்னெடுப்புக்கு மகிழா ஹவுசிங் ட்ரஸ்ட் என்ற தொண்டு நிறுவனமும் கை கொடுத்திருக்கிறது. இந்த தொண்டு நிறுவனம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இங்கிருக்கும் பெண்களுடன் இணைந்து பணியாற்றத் தொடங்கியிருக்கிறது.
तो बहनों ने सबसे पहले डिमांड हमारे साथ
கழிவறைகளை கட்டுவதுதான் அந்த பெண்களின் முதல் கோரிக்கை. நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்து கொள்ள முடியும், எங்கிருந்தாவது தண்ணீர் கொண்டு வரலாம். ஆனால் கழிவறைகள் இல்லாமல் எங்களின் வயிறு கெட்டு உடல் நலமும் கெடுகிறது என்று சொன்னார்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள், எப்படி அவர்களால் சிறுநீர் கழிக்க முடியும்?
दो बार तीन बार भी जाना पड़ता था।
கழிவறை கட்டும் இந்த திட்டம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இந்த பகுதியின் அடிப்படை சேவைகளையும் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்துவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இது இருந்தது. இந்த மகிழா ஹவுசிங் ட்ரஸ்ட் தொண்டு நிறுவனம் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு நிதி உட்பட பல்வேறு வகைகளில் நிதியை திரட்டுகிறது.
घर घर जाके बहनों से
வீடு வீடாக சென்று பெண்களிடம் கழிவறை தேவைப்படுகிறதா என்ற கேள்வியை கேட்டோம். வீடு இருப்பவர்களிடம் வீட்டுக்கு வெளிப்பக்கத்தில் கழிவறை கட்ட வேண்டுமா என்று கேட்டோம். எங்களிடமிருந்து கட்டுமான பொருட்களை பெற்று அவர்களாகவும் கொஞ்சம் செலவழித்து தங்கள் வீட்டுக்கான கழிவறைகளை கட்டினார்கள்.
शौचालय बना सकती हैं।
கழிவறைக்கு செல்லும் தேவையை தவிர்ப்பதற்காக பகல் நேரத்தில் உணவு மற்றும் தண்ணீரை கூட தவிர்க்கும் அவல நிலையில் பெண்கள் இருந்தனர்.
जब खाना जाएगा ना
ஒழுங்காக உணவு எடுத்துக்கொண்டாலே ஆரோக்கியம் தானாகவே மேம்படும். மக்கள் தங்கள் வீடுகளில் கழிவறைகளை கட்டி பயன்படுத்த தொடங்கினர். அவர்களால் அமைதியாக குளிக்க முடிந்தது. வீட்டுக்கு தேவையான தண்ணீரை பெற்றனர். இந்த நிம்மதி காரணமாக வெளியே சென்று வேலைகளை பார்ப்பது எளிதானது. அவர்களால் பணம் சம்பாதிக்க முடிந்தது. சம்பாதித்ததன் மூலம் தங்களை கவனித்துக் கொள்ள முடிந்தது.
तो सेहत फिर किस काम की।
கடந்த காலத்தில் sawda ghevra colony மக்கள் பொது கழிவறைகளை நம்பியிருந்தனர். ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பே இதற்கான அரசு நிதியுதவி நிறுத்தப்பட்டுவிட்டது. இங்குள்ள கழிவறைகளுக்கு கதவுகள் கூட இல்லை. சிலர் அவற்றை சில காலத்திற்கு முன்பே திருடி எடுத்துச் சென்று விட்டனர். பெரும்பாலும் பொது கழிவறைகள் எதுவும் பயன்பாட்டில் இல்லை.
मतलब रात में जाओ
பின்னிரவிலோ விடியற்காலையிலோ மட்டுமே கழிவறைக்கு செல்லும் நிலை இருந்தது. மதிய நேரத்தில் சென்றால் வித்தியாசமாக முறைத்து பார்ப்பார்கள் என்னும் பயத்தில் அங்கு செல்ல மாட்டார்கள். கழிவறைக்கு செல்வதற்கு கூட யாரோ ஒரு துணையுடன் செல்ல வேண்டியிருந்தது.
में हमें ही जाना पड़ता था।
இன்று சவுதா கேவ்ராவில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. பெரும்பாலானவர்களுக்கு இப்போது கழிவறைகள் உள்ளன. இதில் ஆயிரத்து ஐநூறு கழிவறைகள் Zarina மற்றும் மகிழா ஹவுசிங் ட்ரஸ்ட் தொண்டு நிறுவனத்தின் முயற்சிகளின் விளைவுதான். சுகாதாரத்தை நோக்கிய முதல் படி இது. ஜரீனாவின் பணி கழிவறைகள் கட்டுவதுடன் நின்றுவிடவில்லை. ஊதியமே இல்லாமல் கூட சுகாதாரம் மற்றும் உடல்நலன் சார்ந்த பிரச்சனைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். ஜரீனாவுக்கு கணக்கெடுப்பு போன்ற சில பணிகளுக்கு மட்டும் மகிழா ஹவுசிங் ட்ரஸ்ட் ஊதியம் வழங்குகிறது. இப்பகுதிக்கான கழிவுநீர் குழாய்களை கட்டுவது Zarina பல ஆண்டுகளாக தீர்க்க முயற்சிக்கும் மற்றொரு பிரச்சினை.
अभी हम जो अपने
தற்போது கழிவுநீர் குழாய் அமைப்பதற்காக கடினமாக முயற்சி செய்து வருகிறோம். கடந்த மூன்று வருடங்களாக விண்ணப்பித்து வருகிறோம். ஒரு கழிவுநீர் குழாய் அமைக்கப்பட்டால் தூய்மைக்கான இலக்கு நிறைவடையும். ஏனென்றால் தற்போது எங்கள் பகுதியில் இருக்கும் பெரிய வடிகால்களுக்கு முகப்பு வசதி இல்லை. பெரிய வடிகாலில் சென்று சேரும் அளவிற்கு தண்ணீர் வெளியேற்றும் முகப்பு இருக்க வேண்டும். அப்படியான பெரிய வடிகாலும் இங்கு இல்லை. அதனால்தான் வடிகால்களில் இருந்து வரும் அழுக்கு தண்ணீர் காலனிக்குள்ளேயே தேங்கியிருக்கிறது.
कोई वो नहीं है।
Sawda ghevra colony கடந்த பத்து ஆண்டுகளில் பல முயற்சிகளை கடந்திருக்கிறது. Zarina முன்மாதிரியான முயற்சிகளை முன்னெடுத்திருந்தாலும் பகுதி மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைவதில்தான் வெற்றிக்கான வாய்ப்பு அடங்கியிருக்கிறது.